குறிப்பாக இந்த அரசாங்கம் வந்து காணிகள் விடுவிக்கப்பட்டது ஏதாவது பாராளுமன்ற உறுப்பினர் ராஜீவன் தெளிவா டிஎஸ் சொல்லி விடுவிக்கப்பட வேண்டிய கா காணிகள்ன்ற அந்த ஸ்லைடே பிரசன்டேஷன் இருந்து எடுத்திருக்கணும் ஏனென்றால் அதுல கேள்வி கேப்பேன் பயம் பண்ணியிருக்கேன் அது நான் கேட்ட பிறகுதான் அதுல அதை போட்டவர் டிஎஸ் பாவம் இவர்கள் அரசாங்கத்தில் இருக்க ஒரு எம்பி ஹோல் பண்ணி சொல்லியிருக்கேன் விடுவி கிடாத பாணியை காணியை பற்றி நீங்கள் போட வேண்டாம் ஸ்லைட்லேன்னு சொல்லியிருக்கேன் போட போடலாது கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஏக்கர் கணக்கான ஹானி நினைக்கிறேன் கிட்டத்தட்ட ஆறு ஏக்கருக்கு மேலே போய் ஆறு ஏக்கர்ன்றது பதினாறாவில் பிறக்கும்போது அவ்வளோ பிறப்பு சரிதானே அப்போ அவ்வளவு பெருமதியான இன்பது பரப்பு பெருமதியான காணியலை அவ்வளோ ஏக்கர் காணியலை அரசாங்கம் விடுவிக்கிறது அது சம்பந்தமாக கதைக்காம நான் இன்டர்நேஷ்னல் கிரவுண்ட் கொண்டு வர போகிறேன் இன்டர்நேஷ்னல் ஸ்டேடியம் காட்டித்தர போகிறோம் என்று கதைக்கிறது வந்து ஒரு தேர்தல் பரப்புரை ஒழிய வேறு ஒன்றுமில்லை இந்த காணியில் விடுவிக்கிறதுக்கு வந்து இந்த என்பிபி அரசாங்கம் இந்த நடைமுறையும் செய்யாது தேர்தல் நேரங்களில் விடுவிக்க போகிற வசா வசாவலான ரோட்டை விட்டவை அங்கால குடியிருக்கிற மக்களுடைய காணியருக்கு போகலான்னு சொல்லி எடுத்துக்கலாம் அதே மாதிரி உங்களுக்கு தெரியும் இதில் போடப்பட்டிருந்தது இது ஆநகரவில் போடப்பட்டிருந்த ரோட் பிளாக் தேர்தல் நேரம் எடுக்கப்பட்டு மறுபடியும் போடப்பட்டிருக்கு இப்போ என்ன ஊராட்சி சபை தேர்தலுக்கு ஒரு விழாமைக்கு முன்னே எடுக்கப்படும் நாங்கள் காலங்காலமாக மறந்து கொண்டே வரோம் நாங்கள் நாங்கள் இப்படி ஒரு பாவப்பட்ட இனம் உலகத்தில் ஒன்றுமே இல்லை நாங்கள் தமிழர் எல்லாரையுமே அப்பட்டமாக நம்புகிறது நடக்கும் மைந்த செய்வார் மைத்ரி செய்வார் இவர் நான்தான் சமுதாயத்தில் ஒரு ஆள் தான் இவர் திட்டமிட்டு அதை பிளான் பண்ணி எடுத்திருக்கணும் அந்த அதுல அதுலாம் அது விடுவிக்கப்படணும்ன்றதுல இப்ப நானும் கயந்திரமா போனம்தான் நாங்க ஒரு குரலா இருக்கிறோம் ஆனால் இதுல இவர் இவர்கள் மாதிரியான ஒரு நாலஞ்சு பாராளுமன்ற உறுப்பினர்கள் நாலு பாராளுமன்ற உறுப்பினர்களும் அரச கைகூலியலா கூலியலா வேலைகிறார் என்று சொல்றதை விட கைகூலியலையும் விட கீழ்த்தரமான வேலைகள் தான் செய்து கொண்டிருக்கிறார் என்றால் ஒரு டிஎஸ்ஓஎஸ் மீட்டிங்கை போட்டு எல்லாருக்குமே நீங்கள் ப்ரப்போசலை தாங்கோ நீங்கள் ப்ரொப்போசலை தாங்கோ ப்ரப்போசலை தாங்கோன்னா முதல் எங்களோடய வீட்டை அப்பா பேண்டி தாரட்டம் முதல் அப்பாட்ட பக்கத்துக்கு ஹாஸ் இருக்கும் அப்போ உனக்கு என்னென்ன பேட்மெண்ட்மெண்ட்டு மூத்த பிள்ளை உனக்கு என்னடா அப்பா பண்ணு மைக் பைக்கா ஃபால்ஸராக உனக்கு என்ன பண்ணமெண்ட் எல்லா பிள்ளைகள்ட்ட கேட்குறது வந்து அரசியல் அப்போ என்னென்ன ஐம்பது ரூபா தான் இருக்குது இன்றைக்கு அம்மா நூறுரூவா சமைக்க சதவிட்டவா அதுக்கே ஹாஸ் இல்லாமல் கிடக்குன்னு சொல்கிறதா ஒழுங்கான தந்தைக்குரிய அழகு இங்கே பட்ஜெட்ல ஏதாவது ஒதுக்கி இருக்காண்டா இல்ல ஆனால எல்லா இடமுமே இல்ல எம்பி மேரும் போய் சனத்திட்ட நாங்க வந்து பாக்குறோம் அல்லது ப்ரொபோசலை தாங்க கொண்டு கேட்கிறேன் கேட்டாக்க இனம் என்னோட பத்து வருஷத்துக்குள்ள டெவலப் பண்றதுக்கு இன்றைக்கு தான் ப்ரொபோசல கட்டணும் இது மக்களை சுத்தமாக மாத்துற வேலை இந்த ஏமாத்து வேலைக்கு நான் தரேன் அவற்றுப்பேன் வேஐ செய்து கூட்டம் மாவட்டங்களை கூப்பிட்டு கூட்டம் இடைத்தற்கு அர்ச்சுலா சார்க்காத கூறப்படுகிறது அதே நேரம் அமைச்சரம் ஒருமையில் தாராளம் கேட்டு நிப்பாற்றாடி இளங்குமரன் என்று கேட்டது அடே என்று எனக்கும் பேசப்பட்டது அமைச்சர் வந்து இப்படி இது முதல் கதைக்கு நான் போன்ல அகலுக்கு பேசியிருக்கேன் அமைச்சராக இருந்த ஒன்று நிப்பாட்ராடி என்று கதை கேட்க அவருடைய குலம் கோத்திரம் எல்லாமே அதுலேருந்து வெளியால வருது என்றுதான் என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு என்ன சொல்ற ஒரு அமைச்சரண்டா ஒரு இதை கண்ட்ரோல் பண்ண தெரியும் ஒரு தன்னுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கதைக்கா அடி நிப்பாட்ராடி என்று கதைக்கிற அளவு ஏனென்றால் இவர்கள் ஜேவிபி கலாச்சாரம்ன்றது வெற்றதும் சனத்தை கொண்டே மண்ணுக்கு புதைச்சி ஒரு கேவலமான ஒரு ஒரு போராட்டக்குள் உண்டு அது அரசியலுக்கு வந்து நிற்கிது என்பிபி மக்களும் என்னென்றால் எங்களுக்கு வேற வழி இல்லாதால ஒவ்வொரு முறையும் ரணில் வரைகளை பார்த்தோம் ரணில் செய்வார்கள் மைத்திரி வரைக்கும் மைத்திரி இப்ப என்பிபி வரைக நானும் அதுக்கு போட் போட்டால்தான் போட போடுங்க சொன்னால்தான் இது ஒரு என்ன சொல்றது அவர் அந்த மீட்டிங்ல தன்னுடைய பாராளுமன்ற நான் கேட்குறேன் ஜனா ப்ராஜெக்ட்டுக்கு காசு இருக்கா இவ்வளவு கேக்கா இவர் பக்கத்துல இருந்து கத்துறா இவரு பட்டியல் அடிவண்ணான் அவர்களுடைய கலாச்சாரம் அவருடைய படிப்பறிவு அவர்களுடைய பண்பாடு அது என்றது வேற கோபம் வந்து பேசுற என்றது வேற அவ்வளவு பேர் ஒரு மின்சார ஊழியர்களுடைய தொழிலை கேவலப்படுத்தி பேசவில்லை தொழிலை கேவலப்படுத்துறது வேற நாங்கள் எங்களுடைய விரலுடைய வீக்கத்தை விளாங்கி கொள்வோம் எனக்கு இந்த மோதிரம் தான் போடலாமா இந்த மோதிரம் தான் போடுவோம் நான் இவ்வளவு பெரிய மோதிரத்தை இந்த கைக்குள்ள இல்லாது தாங்கள் தங்களுடைய லெவலை விளங்கி கொள்வோம் அது சாதாரணம் இப்ப பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கீங்க அப்புறம் பாராளுமன்ற உறுப்பினர் மாதிரி பிஹேவ் பண்ணுவோம் மொழியை ஒரு மின்சார சபை ஊழியருடைய தராதரத்துல கதைக்க கூடாது அதுதான் என்னுடைய கதை நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினர் இப்ப பணம் எவ்வளவு இருக்கு இந்த முப்பது வருஷத்துக்கு நீ பதினஞ்சு பத்து வருஷத்துக்கு யாழ்ப்பாணத்தை கட்டி எழுப்ப போறீங்க கோஸ்டல் ஏரியா எல்லாம் நீங்க டெவலப் பண்ண போறீங்கன்னு சொல்றீங்க அதுக்குரிய காசாவது விழவாங்க தெரியுமா கேட்டுதான் கேள்வி கேட்டு கேள்வி கேள்வி இல்லைன்னா நாங்கள் அடுத்த டிசிசி மீட்டிங்ல சொல்றோம்னு போட்டு எழுப்பி போயிருக்கணும் புத்திசாலி அவ்வளவு அப்படிதான் செய்வான் இதுக்கு இப்ப எங்களுக்கு பயசுள்ளது இது ஒரு பெரிய ப்ரொஜெக்ட் நாங்க உங்களை கோஸ்ட் எஸ்டிமேட் பண்ணி போட்டு அடுத்த அடுத்த டிசிசி மீட்டிங்ல மாதிரி எழுதி போகணும் அதை விட்டு போட்டு ஒரு பாராளுமன்ற அடே என்றார் இவர் அடி அப்படி அது வந்து என்ன மாதிரி என்ற கேள்விக்கு பதில் அளவு உள்ளத்துக்குள்ள வந்த வந்தா அதுக்கு நாங்க ஒண்ணு செய்யுறோம் கூட்டங்கள்ல வந்து தேர்தல் தகவல் உள்ளூராட்சி என்ற வேறுப்பாளர்கள் கலந்து கொள்ளக்கூடாது வேளனையாக இருக்கலாம் ஏழ் மாவட்டங்களுக்கு குழுவா இருக்கலாம் இன்றைக்கு சோப்பாயிருக்கலாம் வேட்பாளர்கள் கலந்து முடியும் தேர்தல் திணைக்களம் முறையீடுகின்ற பொழுதும் நடவடிக்கை எடுக்கவில்லை எனக்கு தேர்தல் திணைக்களம் எடுக்காது என்றால் அவர்கள் அரசாங்கத்தின் அனுசரணையில் அனுசரணையில தான் தேர்தல் தினம் ஒரு சுயாதீனம் அண்டு என்னதான் சுயாதீனம் என்று நாங்கள் சொன்னாலும் அது சுயாதீனமாக இயங்க போறது நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று எடுத்து கொடுத்து பாருங்க தேர்தல் திணைக்களத்துக்கு ஏதாவது தட்சம் எடுக்கப்பாரு தேர்தல் திணக்கல வரம்புகள் அவ்வளவுதான் பாரதூரமான குற்றங்கள்னு பாக்கிக்கல ஏதாவது அச்சனை எடுத்தே ஆக வேணும் அல்லது வழக்கு போகையில் எடுப்பினும் இப்படியானது திட்டமிட்டு தான் அதுக்கு அப்ரூவலும் வேணும் கொடுத்துருக்கணும் இதுக்குள்ள இவன் ஒரு கட்சி சார்பா இந்த மூன்று எம்பி மாதிரி நான் உட்பட எனக்கு இங்கே தேர்தல் இல்லை நான் இதுல எங்களுடைய ரஜீவன் வந்து கூட இங்க ஒரு இது நடத்துறது கூட தேர்தல் கிட்ட ஊரல் தான் ஏனென்றால் இப்ப நான் கட்சி தலைவர் எம்பி என்னோட கீழே இருக்கிறார்கள் எல்லாம் வர வேணாம்னு போட்டு நானே வந்து சொல்லிடுமா இன்டர்நேஷனல் கிரவுண்ட் கட்டி தர போறேன் உங்களுக்கு இண்டோர் ஸ்டேடியம் கட்டி தர போகிறோம் வந்து நான் வந்து சொல்லியிருந்தேன் மாராசா அதே ஒரு முக்கத்தனமான வாக்குறுதி தான் ரணில என்ன செய்தவர் ஐயாயிரம் ரூபாய் ஆசை கூட்டினார் அப்போ இவ குளாறினவர் இப்போ இவ என்ன சொல்ல மாட்டா இன்டர்நேஷனல் கிரவுண்ட் வருது நான் விளையாட்டுத்துறை அமைச்சரோட காய்ச்சி நான் அந்த கைத்தொழில் போட்ட வருது இது அதெல்லாமே ஒரு பொம்மாத்து வேலை இதுக்கு நான் வரா விட்டுருப்பேன் இது ஒரு சில்லறதனமான ஒரு மீட்டிங் இதுக்கு வராமல் விட்டுருப்பேன் வரா விட்டுருந்தா இந்த நல்ல விடயங்களும் கதைக்காம விட்டு போயிடும் அதான் பிரச்சனை மக்களுடைய கதைக்கோன் கணக்கி சொல்லிடணும் இல்ல மக்கள் அதுகளை நான் கதைக்காம விட்டேன் மக்களுக்கு என்ன இருக்கிற நம்பிக்கை போயிடும் ஏன் டாக்டர் போய் அந்த மீட்டிங்ல எங்களை பற்றி கதை இருக்கலாம் தானே தான் எல்லா இடம் கஷ்டப்பட்டு ஓடிக்கொண்டிருக்க மற்றபடி இவன் அரசியல் இவங்க அரசியல குழப்பத்துக்கு அரசியலே இல்லை ராசா இவங்க அரசியல் கட்சியில இவங்க ஒரு ஒரு ஆக்கிரோஷமான கொத்து கட்சி உண்டு இவங்களுக்கு அரசியலே இல்ல திடீரென வந்து அரசியல் நூற்றம்பது பேரையும் பார பார்லமெண்ட்ல விட்டுட்டாங்க இவங்களுக்கு எங்க கை கழுவுற வேண்டிய தெரியாது போலுக்குள்ள கை என்றதா என்னடா வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அவர்தான் ஜீப்பில் ட்ரக்குல கொண்டு போனால் ஏன் டாக்டர் தேசிகா போட்டிருக்கு தேசிகா கை கழுவுறதுக்கு போட்டிருக்காங்க அந்த மாதிரியான ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களை வைத்து கொண்டு தான் இப்ப நான் ஏன் இதை சொல்றேன் நீங்க பெரிய ஹை ஸ்டாண்டர்ட் லோ ஸ்டாண்டர்ட் இல்லை ஒரு பாராளுமன்றத்துக்கு நாங்க தெரிவு செய்யக்கில்லை இல்ல அதே தெரியும் கிரேக்கிற அறிவு இப்போ இளங்குமரனுக்கு கிரைக்கிற அறிவுன்றதை ஆக்சிடென்டோடு போயிட்டு இப்போ உதாரணத்துக்கு அம்மாண்டா அதுக்கு ஸ்பெல்லிங் கூட்ட தெரியணும் அதை நான் கண்ணாடியை போட்டுட்டு தேடுறது இங்கே ஆனா இங்கே அம்மாண்ட மாமன் ஆக்காண்டு தேடுற ஆள் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் எங்கெண்ட தலை விதியை தீர்மானிக்கிறாள் ஆளப்பு அது உங்களுக்கு விளையாங்க அவங்களுக்கு என்னுடைய தமிழ் இனத்தின் தலைவதியை தீர்மானிக்கிற நாலு பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவரில் இந்த நாலு பாராளுமன்ற உறுப்பினர்கள்கிட்ட ஒரு கேள்வியை நீங்கள் ஒரு சின்ன பிள்ளை இந்த கம்பரியன்ஷன் ஆண்டு அஞ்சில தானே ஒரு கம்ப்ரிஎன்ஷன் கேள்வி கொடுத்துட்டு வாசிக்க சொல்லுங்க இப்போ நான் பாராளுமன்ற உறுப்பினர்க்கே எக்ஸ்பெக்டேஷன் கூட விளங்கிட்டாங்களுக்கு அண்ணில பாருங்க சிறிதர நிலம்பி ஓடுறார் ஏன் நிலம்பி ஓடுறார் ஏனென்றால் அவருக்கு தெரியும் அவர் ஊழல் செய்த அரசியல்வாதிய அரசு ஊழியர்கள் எல்லாம் தங்களுக்கு வந்து திருப்பி காயக்காமட்டே நடவ ஐயா நீங்களும் இருந்து நீங்கள் அணை காப்பாத்தீர்கள் என்று ஏன் நிலம்பி போனவர் அவர் தான் ராசா இந்த கேள்வி எல்லாத்தையும் கேட்கணும் இங்க வந்த அரசு இங்க போனார் அவர் தான் பதினஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் எம்பி நான் கேட்கிறேன் அவர் சொல்றார் நீர் இப்படி ஆக்கலாம் கேட்கலான் இது வந்து ஒரு சில்லறதனமான அரசியல் என்பிபியும் ஐடேக்கும் வந்து எங்களுக்கு செய்யற ஒரு அரசியல் பாலியல் என்ன சொல்றது ஒரு விபச்சாரம் நாங்கள் காலங்காலமா நம்பி நம்பிக்கை மாந்து கொண்டிருக்கோம் அதான் தொடர்ந்து சரி சரி சரி